தன்னைத்தானே கவி பேரரசு என்று சொல்லிக் கொள்கின்ற வைரமுத்து அவர்கள் கவி சக்கரவர்த்தி கம்பன் விருது வழங்கும் விழாவிலே கலந்து கொண்டு நூத்தி இருபது கோடி மக்களும் முதன்மை தெய்வமாக வணங்கக்கூடிய ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தியை வேண்டுமென்றே திட்டமிட்டு இழிவாக பேசியுள்ளார். கம்ப ராமாயணத்திலே கம்பன் சொல்லாத வார்த்தைகளை கொண்டு ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி ஜனகனுடைய புதல்வி சீதையை பிரிந்து சென்று விட்டார், ஆகையால் அவர் புத்தி சுவாதீனமற்று வாலியை வதம் செய்து விட்டார் போன்ற தேவையில்லாத வார்த்தைகளை திரித்து ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தியை இழிவாக பேசிக் கொண்டிருக்கின்றார். அரபு நாட்டிலே அவர்கள் சார்ந்த மதத்தை இழிவு செய்யக்கூடிய நபர்களுக்கு அங்கே மரண தண்டனை வழங்கப்படுகின்றது. அதுபோல இந்திய திருநாட்டிலே பெரும்பான்மையாக வசிக்கும் மக்கள் வணங்கக்கூடிய இந்து மதத்தை இழிவாக பேசக்கூடிய நபர்களுக்கும் அரபு நாட்டிலே வழங்கக்கூடிய அதே மரண தண்டனையை இந்திய திருநாட்டிலும் வழங்குவதற்கு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் சட்டம் இயற்ற வேண்டும் என்று வீர இந்து பேரமைப்பு சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். போன ஆண்டுல பாத்தீங்கன்னா திருப்பாவை அருளிய ஆண்டாள் அம்மையார் அவர்களை மிகவும் இழிவாக இதே வைரமுத்து அவர்கள் பேசினார்கள். அன்று ஆன்மீக தமிழகம் கொந்தளித்தது. ஆன்மீகவாதிகள் எல்லாம் காவல் நிலையங்கள் தோறும் இந்த கஞ்சா குடி வைரமுத்து மீது வழக்கு பதிவு செய்ததற்காக மனு அளித்தார்கள். ஆனால் இந்த நாத்திக திராவிட அரசு அந்த வைரமுத்துவை ஒரு வழக்கும் போடாமல் அவனை கட்டி காத்தது. அதனுடைய தெனாவட்டு காரணமாக இவர் தொடர்ச்சியாக நம்மை காப்பதற்கு இந்த திராவிட அரசு இருக்கிறது என்ற நோக்கத்திலே அந்த மதமாறி போன அந்த வைரமுத்து இந்து மதத்தை தொடர்ச்சியாக இழிவாக பேசிக் கொண்டிருக்கின்றார். இனி ஒரு காலங்களில் வைரமுத்து அவர்கள் இது போன்று இந்து மதத்தை இழிவுபடுத்தி விட்டு வெளியே நடமாட முடியாது என்பதை வீர இந்து பேரமைப்பு சார்பாக இந்த இடத்திலே நாங்கள் பதிவு செய்து கொள்ள விரும்புகின்றோம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. கூட்டத்திற்கு வந்திருக்கின்ற வீர இந்து பேரமைப்பினுடைய மாநில அமைப்பாளர் கோபி அவர்களுக்கும், மாவட்ட தலைவர் மாவட்ட துணைத் தலைவர் ராமசாமி அவர்களுக்கும், மாவட்ட செயலாளர் அறிவழகன், மாவட்ட மாநில இளைஞரணி துணை செயலாளர் ராம், போடி நகர தலைவர் ராமசி மற்றும் இங்கு வந்திருக்கின்ற காவி புராணிகள் அனைவருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் பத்திரிகை துறை நண்பர்களுக்கும் காவல்துறை அன்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். ஜெய் ஹிந்த். ஜெய் ஹிந்த்.